SUDHA'S TRADITIONAL COOKING அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சாம்பார் வடை பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். 50 பாசிப்பருப்பு, 50 துவரம்பருப்பு ரெண்டையும் கொஞ்ச நேரம் ஊற வச்சு 5 விசில் விட்டு வச்சுருக்கேங்க. நல்லா குழஞ்சி வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு பொடி வந்து வறுத்து அரைச்சிக்கலாங்க. 1.5 ஸ்பூன் வந்து வரமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாய், அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம். ரொம்பவும் வறுபட்டுறக்கூடாதுங்க. லைட்டாக சூடு ஏறினா போதும், எடுத்துடலாம். நல்லா சூடு ஏறிச்சு, இதை இப்போ எடுத்துடலாங்க. இது நல்லா ஆறின பிறகு நல்லா நைஸாக பொடியை அரைச்சிக்கலாம். நல்லா ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் சூடாகட்டும். கடுகு உளுந்து சேர்த்து கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கிக்கலாங்க. 2 தக்காளி கட் பண்ண சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இல்லை முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் முருங்கைக்காயை வணக்கிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்துக்கலாங்க.
முருங்காய் நல்லா வேகட்டுங்க. முருங்காய் வந்து கொஞ்ச நேரம் வெந்தால் போதுங்க. கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி பச்சை வாசம் பரவாயில்ல நல்லா கொதிக்கட்டும். ஒரு சின்னதாக வெல்லம் கொஞ்சம் ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம். புளி வந்து பச்சை வாசம் போல் நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி நல்லா வரட்டுங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கலாம். சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ இதை இறக்கிட்டு எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன், நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வறுத்து அரைச்ச பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சாம்பாரில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. சாம்பாரோடு சேர்ந்து ஒரு கொதி கொதிக்கிட்டு இந்த பொடி சேர்த்தனால ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். மேலே மல்லித்தழை சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ அதை அரைச்சிட்டு பார்க்கலாம். உளுந்து அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்கிற தண்ணி இதில் ஊற்றி வச்சுக்கலாங்க. உப்பு சேர்த்தாச்சு. மாவு நல்லா கலந்துக்கலாம். தண்ணி தொட்டுட்டு மாவு நல்லா வடையை எடுத்து போட்டுக்கலாம்.
ரெண்டு சைடையும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வடை ரெடி ஆயிடுச்சு. வடையை சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியில் ஒரு செகண்டு போட்டு எடுத்தாலே போதுங்க. வடை மேலே சாம்பார் சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் பச்சை வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சாம்பார் வடை இப்படி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudha's Traditional Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.